ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்து அதற்குண்டான சில பரிகாரங்களை செய்ய செய்ய நல்லது நடக்கும். சில பேர் கேட்கலாம், பரிகாரத்தினால நல்லபடியாக நடக்குமா, கர்மா விலகுமா அப்படின்னா, இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டெப்பு ஏறுறதுக்கு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு. எடுத்த உடனே அந்த பரிகாரம் பண்ண உடனே எல்லாமே நல்லபடியாக ஆகணும்னா எல்லாருமே அந்தந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு முன்னேறிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் இது வந்து பரிகாரங்கிறது ஒரு பிரீத்தி, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கஷ்டங்கள் விலகும். ஏன்னா இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம் நம்ம பூலோகத்துக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை செய்ய செய்ய கொஞ்சம் இந்த கிரகங்களோட தாக்கங்கள் நமக்கு கொஞ்சம் குறையும். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் தான் ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரிலாம் இருப்பார். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாட்கள், ஐம்பது நாட்கள், அறுபது நாட்கள் அந்த மாதிரிலாம் வருவார். ஏன் அப்படின்னா இந்த சூரிய பகவானுக்கு கொஞ்சம் இந்த பக்கத்தில் இருக்கிறது செவ்வாய், அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சேட்டன், ராகு, கேது. அதனால தான் கேது வந்து வலிமையான கிரகம், ராகு அடுத்தது, குரு அடுத்தது, செவ்வாய். ஆக சூரியனுக்கு மிக அருகில் இருக்கிற கோ இருக்கக்கூடிய கோள்கள்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னா மங்களக்காரகன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், அதாவது பிராத்ருக்காரகன்னு அழைக்கப்படுபவர். உணர்ச்சி, ரத்தம், இதுக்கெல்லாம் வந்து அவர் தான் அதிபதி. ஒருத்தரை கேட்டாக்க அவன் ரத்தம் சூடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருப்பார், இல்லைன்னா உச்சமாக இருப்பார். ஏன்னா அவருக்கு முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அவருக்கு ஒரு ஆளுமை கிடைக்கும், தைரியம். அதனால் செவ்வாய் பலமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த செவ்வாய் வந்து மூணு, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய உபஜய ஸ்தானங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு. அதாவது செவ்வாய் தோஷம் எப்போ பார்க்கணும் அப்படின்னா திருமண யோகம் பார்க்கும்போது தான் அந்த செவ்வாய் தோஷம் பார்க்கணும். மற்றபடி நாலாம் இடத்துல இருந்தால் வீடு வாகனம்லாம் கிடைக்கும். என்ன ரெண்டாம் இடத்துல இருந்தால் தனவரவு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல இடத்துலலாம் இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் நம்ம திருமணம் எப்போ பண்ண போகிறோமோ அப்போ தான் பார்க்கணும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போது ரிஷபராசியில் இருக்கார்.
இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வரப்போகிறார். எப்போ? இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த ஐம்பத்தெட்டு நாட்களும் மிதுன ராசி அப்படிங்கிறது பகை கிரகமான புதனின் வீடு, செவ்வாய்க்கு பகை. அந்த வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருந்தாலும் சில இருந்தாலும் சில ராசிகளுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கொடுப்பார். சில ராசிகளுக்கு பிரச்சனைகளை கொடுத்து அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு இந்த இதையும் கொடுப்பார். அங்கே தான் அவங்க பரிகாரம் பண்ணணும். பண்ண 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 நல்லது. சரி, நல்ல ஃபேவரபுளாக இடத்துல இருக்கார் அப்படின்னாலும் சில பரிகாரங்கள் பண்ண பண்ண ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இந்த ஐம்பத்தெட்டு நாட்களும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த செவ்வாய் பகவான். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பதினோரு நாட்கள் செவ்வாயின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா இந்த மிதுன ராசிங்கும்போது மிருகசிரிஷம் மூன்று நாலு ஆகிய பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள். அடுத்தபடியாக ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தஞ்சி நாட்கள், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாட்கள் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ரெண்டு நாட்கள் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் ஐம்பத்தெட்டு நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண பண்ண எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சில பேருக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். அதாவது பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது பார்க்கணும். ஏன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா தசா புக்தி, அடுத்தது உங்களோட கிரக அமைப்புகள் எங்கெங்கே யார் யார் என்னென்ன இருக்காங்க, அதே மாதிரி கோச்சாரம் எப்படி, இதை மூணும் பார்த்தா தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா அந்த தசாநாதனுக்குரிய சாந்தி பண்ணினா தான் நல்லது. அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஆக சில பேருக்கு இது கோச்சாரப்படி நிறைய பேருக்கு நடக்கிறது. கோச்சாரம் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு நடக்குது. இன்ஃபேக்ட் எனக்கே நல்லா நடக்கிறது கோச்சாரம். ஸோ சில பேருக்கு கோச்சாரம் ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு கோச்சாரம் எப்படி அப்படின்னாலும் நல்லது நடக்கலை அப்படின்னா ஜாதகம் பார்க்கணும். பார்த்தா தான் முழுமையான பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான செவ்வாய் பகவானின் பயிற்சி. இந்த செவ்வாய் பகவான் அற்புதமானன்னு ஐம்பத்தெட்டு நாட்கள் இருக்க போகிறார் மிதுன ராசியில், உங்கள் ராசியில். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா லாபாதிபதி, அதே சமயம் பகைருண ரோகாதிபதி. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு, இரண்டு ஆதிபத்தியம். ஆறாம் இடத்த அதிபதியும் அவர் தான், பதினோராம் இடத்த அதிபதியும் அவர் தான். இந்த இடத்துல என்ன ஆறு பதினொன்று அப்படின்னா உங்களுக்கு லாபத்தை நிறைய கொடுப்பார். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறாலோ உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் லாபத்தை கொடுப்பார். ஆனால் அவரே தான் பகைருண ரோகாதிபதி, உடம்புல ஒரு வியாதியை கொடுப்பார். அது எப்படி நம்ம சரி பண்ணணும்? கரெக்டாக நம்ம எல்லாத்துலேயும் உணவு கட்டுப்பாடு எல்லாமே இருந்தால் நோய் அண்டாது. அடுத்து கடன். கடன் எப்படி வரும்? கண்ணா பின்னான்னு செலவு பண்ண தான். திட்டம் போட்டு செலவு பண்ணுங்க. ஆனால் திட்டம் போட்டு தான் செலவு பண்ணீங்க. இந்த மிதுனராசி அன்பர்கள் சில நேரங்களில் கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுறீங்க, கரெக்டாக? அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அனாவசியமான செலவெல்லாம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கடன் சுமை ருணம் குறையும். அடுத்து ரோகம், உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த பகைமை அப்படிங்கிறது குறைஞ்சிரும். நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த சக ஊழியர்களை அனுசரித்து போக மாட்டேங்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு பிரச்சனைகள் தலை தூக்குறது. அவங்களெல்லாம் அனுசரித்து போங்க, அற்புதம். ஆக இந்த பகைருண ரோகாதிபதி லாபாதிபதி இதுவரைக்கும் உங்களோட விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து சுப செலவுகளையும் கொடுத்தார், சில எதிர்பாராத செலவுகளையும் கொடுத்தார், மருத்துவ செலவுகளையும் கொடுத்தார், சில நேரங்களில் இடமாற்றத்தை கொடுத்தார், ஏகப்பட்ட நன்மைகளையும் கொடுத்தார், பிரச்சனைகளையும் கொடுத்தார். அந்த வகையில் விரய ஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வரப்போகிறார். ஜென்மராசிக்கு வந்தால் ரெண்டே ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருந்தால் போதும், மற்றபடி நன்மைகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் ஜென்மராசிலேருந்து செவ்வாய் பகவான் உங்களை களத்திர ஸ்தானத்தை தான் பார்க்க போகிறார். களத்திர ஸ்தானம் தனுசு ராசி. தனுசு ராசி யாரோடது? குரு பகவானோடது. கண்டிப்பாக ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. ஏன்னா ஜென்மராசியில் உஷ்ணம் அதிகமாகும், கோபம். ஏன்னா உணர்ச்சி அதிகமானாலே கோபம், கோபம் வந்தாலே பிபி, கரெக்டாக? உடனே பிபினாலே அடுத்த கண் என்ன? சுகர். இப்படியே ஒன்று ஒன்றா வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும். அதுக்கு உணவு கட்டுப்பாட்டையும் எடுத்துட்டு ஒரு கரெக்டாக எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது. அதேமாரி பேசுகிற வார்த்தை, வார்த்தைகள் தான் என்றைக்குமே பிரச்சனைகளை கொடுக்கும்.
வாக்கு சுத்தம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். அதனால் இந்த வாக்கு சுத்தம் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள். சரி, இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷ நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுறார். அவரோட சொந்த நட்சத்திரம். கண்டிப்பாக இப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார். அவங்க மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும் ரொம்ப கேர் எடுத்துக்கணும் எல்லா விஷயத்துலையும். மற்றபடி ஒன்றும் பெரிய பாதகங்கள் கிடையாது. இந்த நேரத்தில் உங்களுக்கு மனசில் ஒரு தைரியம் இருக்கும். ஏன்னா ராகு வந்து பிரம்மாண்டம். ஸோ இந்த இடத்துல ஜென்மராசிலேருந்து இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வரும். செவ்வாய் பகவான் ஜென்மராசியில் இருந்தாலே. இப்போ இந்த ராகுவோட நட்சத்திரத்தில் அவர் அப்படியே ட்ராவல் பண்ணுறதுல உங்களுக்கு இன்னும் பிரம்மாண்டமாக பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வரும். தொழில் வியாபாரத்தில் ஒரு பெருசாக அபிவிருத்தி பண்ணலாம், உத்தியோகத்தில் பெரிய எந்த வேலையெல்லாம் பண்ணலாம் அந்த வேலையெல்லாம் பண்ணலாங்கிறதுனாலே உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதுமாரி சீருடை பணியாளர்கள், காவல்துறை, இராணுவம், இந்த மருத்துவத்துறையில் வேலை பார்க்குறவா, தீயணைப்புத்துறை, அதுக்கப்புறம் இந்த என்ன துப்புரவு தொழிலாளர்கள் இருக்கா பாருங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா கடுமையாக பாடுபடுவீங்க. அதனால் அந்த கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவான் அனுகிரகம் பண்ணுவார். அவங்க விரும்பி இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் புதுசாக வேலை தேடுறவாளுக்கும் வேலை வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு பத்து குடை அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் மூலம் சில நன்மைகள் எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஒரு பெரிய ஒரு அச்சீவ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய பாயிண்ட் கிடைக்கும். இப்படி பண்ணினா நமக்கு வெற்றி அப்படின்னு. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாள், அதான் பெரிய விஷயம். நீங்கள் சொல்கிற வேலைகளெல்லாம் அந்த கூட்டாளிகள் ஆமோதிப்பாங்க, சூப்பர் அப்படின்னு. அதனாலே தொழில் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்துலேயும் கண்டிப்பாக முன்னேற்றம். ஆக ரெண்டே ரெண்டு விஷயத்தில் மட்டும் இந்த ஐம்பத்தெட்டு நாள் கவனமாக இருந்தால் போதும். என்ன? உணவு கட்டுப்பாடு, உடல் ஆரோக்கியம், சரியா? அடுத்தது பேசுகிற வார்த்தைகள், இதில் மட்டும் கவனமாக இருந்தீங்கனாலே போதும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை துவரை, துவரம் பருப்பான்னு கேட்காதீங்க, துவரை கடையில் கேட்டால் கிடைக்கும். தானியம், நெல் வரிசையாக வருது பார்த்திங்கன்னா, உளுந்து, முழு உளுந்து, அதுமாரி துவரை வரும். அந்த துவரை கொஞ்சம் உங்களுக்கு யதாசக்தி, உங்களுக்கு என்ன முடிகிறதோ அதை வாங்கி தானம் கொடுங்கோ. இல்லைன்னா கோவிலில் கொண்டு வச்சுருங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சின்ன பரிகாரம் பண்ணினாலே லாபாதிபதியும் பகைருண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்மராசியில் இருந்து கொண்டு ஐம்பத்தெட்டு நாட்களும் ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.